இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட சொல்லும் பொருளும். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு சொற்களில் உள்ள விடுபட்ட இடங்களை நிரப்பி சரியான சொல்லையும் அந்த சொல்லிற்கான பொருளையும் 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான பதில்.
தகவல், செய்தி.
சரியான பதில்.
அகிலம், உலகம்.
சரியான பதில்.
மரணம், இறப்பு.
சரியான பதில்.
அரசன், மன்னன்.
சரியான பதில்.
துணிச்சல், தைரியம்.
சரியான பதில்.
சமுத்திரம், கடல்.
சரியான பதில்.
பைத்தியம், பித்து.
சரியான பதில்.
இறைச்சி, மாமிசம்.
சரியான பதில்.
உபயம், நன்கொடை.
சரியான பதில்.
ஆர்வம், ஈடுபாடு.
சரியான பதில்.
விசாலம், பரந்த.
சரியான பதில்.
வண்ணம், நிறம்.
சரியான பதில்.
விரதம், நோன்பு.
சரியான பதில்.
கவிஞன், பாவலன்.
சரியான பதில்.
தந்திரம், சூழ்ச்சி.
சரியான பதில்.
சூரியன், ஞாயிறு.
சரியான பதில்.
சந்திரன், நிலவு.
சரியான பதில்.
ஆகாரம், உணவு.
சரியான பதில்.
அன்னம், சாதம்.
சரியான பதில்.
திலகம், பொட்டு.
சரியான பதில்.
விழுக்காடு, விகிதம்.
சரியான பதில்.
மச்சு வீடு, மாடி வீடு.
சரியான பதில்.
உத்தமன், நல்லவன்.
சரியான பதில்.
ஆதங்கம், மனக்குறை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.